ஈவே ராமசாமி வந்து வைக்கத்துல போய் போராடினாராம் மக்களுக்காக எல்லாம் போராடினாராம் ஆலயத்துல அது ஆலய நுழைவு போராட்டம் இல்லை அது தெருவளியா நடந்து போற போராட்டம் அது ஈவேரா நடத்தின போராட்டம் இல்லை காங்கிரஸ் கட்சி நடத்தின போராட்டம் அப்ப ஜோசப்னு ஒருத்தர் காங்கிரஸ் தலைவரா இருந்ததுனால காந்தி சொன்னாரு இது இந்துக்களோட பிரச்சனைப்பா நீ கிறிஸ்தவன் என்னதான் இருந்தாலும் நீ கிறிஸ்தவன் இந்து மதத்துல தலையிடுறேன்னு உனக்கு மேல விமர்சனம் வரும் நீ ஒதுங்கிக்கோ ஒரு இந்து ஒருத்தர் நடத்தட்டும்னு சொல்லி ஈவே ராமசாமி நாயக்கரை இந்துன்னு நம்பி அந்த போராட்டத்துக்கு அவர் போய் அனுப்பிச்சாங்க அதே போராட்டத்தில் ஐயர் என்ற ஒருவரும் கைதானார் வைக்கம் போராட்டத்தில் அவர் சொல்ல ஈவேரா எத்தனை நாள் இருந்தாரு அதே சொல்லல சரி வைக்கத்துல போய் போராட தமிழ்நாட்டில் ஏன் ஒரு போராட்டம் பண்ணல மற்ற ஜாதி மக்களுக்கு பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஆலய நுழைவுக்கு ஈவேரா ஏன் ஒரு போராட்டம் பண்ணல அதான் ஒரு பெரிய அத்லட் சொன்னா நான் அமெரிக்காவில் அறுபது அடி ஹை ஜம்ப் தாண்டுவேன் நான் பரவாயில்லையடா நம்ம ஊர்ல தாண்ட நம்ம ஊர்ல தாண்ட மாட்டேன் அமெரிக்காவில் போய் தாண்டி ஏன் இந்தியாவில் தாண்ட மாட்டியா கேரளாவில் போய் போராட்டம் நடத்துவ தமிழ்நாட்டில் நடத்த மாட்டியா நீதி கட்சி ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் தீண்டாமை தவறு என்று சட்டமே இல்லை அன்டச்சபிலிட்டி இஸ் ஏ கிரைம் அப்படின்னு லா கிடையாது இட் இஸ் நாட் அன்லாஃபுல் அதை முதல் முதல்ல சட்டமாக்குனது ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அவர் சிஎம்மா வந்ததுக்கு தான் தீண்டாமை சட்டப்படி தவறு என்கிற சட்டத்தை ஏற்றினாங்க இந்த சமூக நீதி பேசுறவங்க ஆட்சியில ஒரு பட்டியல் சமுதாய அமைச்சர் கூட இல்ல ராஜாஜிங்கிற ஒரு பிராமணர் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை அமைச்சராக்கிறார் முனுசாமி பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் அவர் பிள்ளைன்னு வரும் ஆனால் அவர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் எங்க ஊர் பக்கம் சிவகங்கையில ஒருத்தர் உண்டு இருந்தார் இப்ப இல்ல அவருக்கு பேர் என்ன தெரியுமா ஐயங்கார் பேரே ஐயங்கார் ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு அவர் வீட்டுல ஒரு சிஸ்டம் வச்சிருப்பார் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தா அவர் வீட்டுக்கு உள்ள கூட்டிட்டு போய் ஹாலில் உட்கார வச்சு சாப்பாடு போடுவார் அப்புறம் மற்ற பிராமணனோ மற்ற உயர் ஜாதியோ வந்தா திண்ணையில வச்சுதான் சாப்பாடு அவங்களுக்கு மாத்திரம்தான் உள்ள வச்சு சாப்பாடு அதனால அவருக்கு பேரே எப்படி மாறிடுச்சு அர்ஜுனா எங்க அந்த மாமியும் ஒத்துக்குச்சு என்ன பண்றது இவர் கட்டி தொலைஞ்சிருச்ச காவியகண்ட சாஸ்திரிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் இந்த காவிய கண்ட சாஸ்திரிகள் காங்கிரஸ் மாநாட்டில எல்லாம் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் சமூக நீதி மாநாடு நடக்கும் அதே மேடையில நடக்கும் அதுல அவர் பேசுகிற பேச்சு அற்புதமான பேச்சு அவர் சொல்கிற உதாரணங்கள் புராணங்கள் இதிகாசங்கள் வேதங்கள் எல்லாத்தையும் எடுத்து எந்த இந்து சாஸ்திரத்திலும் தீண்டாமைக்கு இடமில்லை என்பதை திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருந்தார் தன் வாழ்நாள் முழுக்க இந்து சாஸ்திரங்களில் தீண்டாமைக்கு இடமே இல்லை செய்தவர் காவிய கண்ட சாஸ்திரிகள் இதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும் தமிழ்நாட்டில் வைத்தியநாதையர் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இவங்களை கூட்டிட்டு போறதுக்கு முன்னால திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இதற்கு முன்னாலேயே ஆலய பிரவேசம் நடந்துச்சு இதற்கு முன்னாலே அப்ப தமிழ்நாட்டில் செய்தது வைத்தியநாதையர் ராஜாஜி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் யார் அதை செய்தது சிபி ராமசாமி ஐயர் எங்கெங்க பிராமண சமூக நீதியில் எங்கெங்க பின்தங்கி இருந்தா யார் அங்க அடக்கி வச்சா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எத்தனை பிராமணர்கள் மேல தீண்டாமை வன்கொடுப்பு வன்கொடுமை சட்டம் இருக்கு பிசிஆர் ஆக்ட்ல எத்தனை பிராமணர் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு எத்தனை பிராமணர்கள் மேல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவங்க மற்ற ஜாதிக்காரங்க குடிசையில தீ வச்சுட்டான் பிராமணன் எத்தனை கேஸ் இருக்கு தமிழ்நாட்டில் எத்தனை பிராமண ஜெயில இருக்கு அத சொல்லு நீ இல்ல இல்ல அப்போ ஒரு அமைதியை விரும்புற சமுதாயம் இயற்கையிலேயே கடவுள் மீது அச்சமுள்ள சமுதாயம் காட் பியரிங்கா இருக்கிற சமுதாயம் தனது பாரம்பரியத்திலும் ஆச்சாரத்திலும் அனுஷ்டானத்திலும் நம்பிக்கை இருக்கிற ஒரு சமுதாயம் இந்த மொழியை இந்த தேசத்தை இந்த மக்களை நேசிக்கிற ஒரு சமுதாயம் வரலாற்றில் ஏதோ சில இடங்களில் எங்கோ சிலர் தவறு செய்திருக்கலாம் என்பதை சுட்டிக்காட்டி இந்த நாட்டில் நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கு இவர்கள் காரணம் என்பதை சொல்லி வசதியாக இதை சொல்லி இன்னொரு பக்கம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கானே அந்த திராவிட காலி கூட்டத்தை ஒழிக்காமல் இந்த சமுதாயம் தூங்கக்கூடாது ரெண்டு பெர்சென்ட் இருக்கிறனால தாங்க அவளுக்கு விமர்சனம் வைக்கிறான் உத்தரப்பிரதேசம் மாதிரி பன்னெண்டு பெர்சென்ட் இருக்கட்டும் பேசுவானா வாயை திறந்து பேசுவானா ஸ்டாலின் அவர் வீட்டில் ஊவே சாமிநாதர் படம் வச்சிருப்பார் அவர் வீட்டில் வைத்தியநாதர் படம் வச்சிருப்பார் ஏன் ஓட்டு பன்னெண்டு பெர்சென்ட் இல்ல அரசியல்வாதிக்கு எல்லாம் தெரியாதுங்க சிம்பிள் லாஜிக் அவனுக்கு வாயத்திர வாயத்திர திறக்க மாட்டாங்க மூக்க பிடிங்க வாயத்திறத்துறோம் நீங்க ஒரு பொலிட்டீஷியன் கிட்ட போய் கௌரவர்கள் நல்லவர்களா பாண்டவர்கள் நல்லவர்களான்னு கேட்டா நீங்கள் அண்ணன் திருவற்றூர் நாராயண்கிட்ட போய் கேட்டால் பாண்டவர்கள் தான் நல்லவங்க அவங்க தான் தர்மம் கௌரவர்கள் அதர்மம் அப்படின்னு சொல்லிடுவார் கிளியரா சொல்லுவார் எத்திக்கலாக சொல்லுவார் நீங்கள் தமிழ்நாடு ஏதோ அவர் மண்ணு இவர் மண்ணு திராவிட மாடல்லாம் இப்போ பேசுகிறாங்கல்ல தமிழ்நாட்டில் எட்டு கோடி மக்கள் தொகையில் எத்தனை பேர் கருணாநிதினு பேர் வச்சுருக்கான் எத்தனை பேர் அண்ணான்னு பேர் வச்சிருக்கான் எத்தனை பேர் வீரமணின்னு பேர் வச்சிருக்கான் எவ்வளோ பேர் ராமசாமின்னு பேர் ராமசாமி அவன் பேர் வச்சு ராமர் சகா வச்சுருப்பான் இந்த ராமசாமிக்காக வச்சுருக்க மாட்டான் எத்தனை பேர் வச்சிருக்கான் தமிழ்நாட்டில் எத்தனை கல்வி நிறுவனங்கள் அரசு நிறுவனங்கள் தவிர தனியார் கல்வி நிறுவனங்கள் எத்தனை கல்வி நிறுவனங்கள் அண்ணாதுறை பேர்ல இருக்கு கருணாநிதி ஸ்டாலின் அப்படி எல்லாம் இருந்தாதான் அந்த தமிழ் மண் வந்து திராவிட மாடல் மண் அர்த்தம் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அதிகமான கல்வி நிறுவனங்கள் ஒரு ஒரு பேர்ல இருக்குன்னா அது சுவாமி விவேகானந்தர் பேர்ல தான் இருக்கு விவேகானந்தர் தமிழன் கிடையாது பெங்காலி வங்காளம் அவரை பெற்றெடுத்திருக்கலாம் ஆனால் தமிழ்நாடு தான் விவேகானந்தரை தத்தெடுத்தது அதனால் அவரை கொண்டாடுகிறது தமிழ்நாடு நான் பழைய டைரக்டரி எல்லாம் பொழுதுபோகாமல் பா பார்த்து அதை பற்றி ஆய்வு செய்த காலங்கள்லாம் உண்டு அந்த காலத்தில் லேண்ட்லைன் ஃபோன் வச்சுருக்கிறவங்க பேர் டெலிஃபோன் டைரக்டில் இருக்கும் முந்தி காலத்தில் இருக்கும் இப்போல்லாம் இல்லை இப்போ நான் சொல்கிறது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அதை எடுத்து பார்த்தா எந்த ஊர் தமிழ்நாட்டில் அதை எடுத்து பாருங்க அது மதுரையாக இருக்கலாம் கோயம்புத்தூராக இருக்கலாம் பொள்ளாச்சியாக இருக்கலாம் திருப்பூரா இருக்கலாம் அந்த பழைய டெலிஃபோன் டைரக்டர் உங்க வீடுகள் இருந்தா கூட எடுத்து பாருங்க எல்லா ஊர்லயும் வீன்ற கேட்டகரியில் எடுத்து பாருங்க நூற்றுக்கணக்கான விவேகானந்த பேர்ல ஃபோன் வச்சிருப்பாங்க ஃபோன் இருக்கும் தமிழ்நாட்டில் விவேகானந்தர் பேர் இருக்கு நேதாஜி பேர் இருக்கு காமராஜர் பேர் நிறைய வச்சிருக்காங்க காந்தி நேரு பேர் கூட நிறைய வச்சிருக்கிறாங்க இந்த திராவிட மாடல் பேர் எங்கேயுமே வச்சது யாரும் பார்த்ததில்லை ஏன் இது தேசிய மண்ணு தேசிய மண்ணு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய ராணுவம் அமைத்த போது அந்த இந்திய தேசிய ராணுவத்தில் ஐஎன்ஏ ஆசாத் ஹிந்து ஃபவுஸ் அதில் அதிகம் பேர் கலந்து கொண்டவர்கள் தமிழர்கள் நேதாஜி ஆர்மியில் அதிகமாக கூட இருந்தவங்க தமிழர்கள் அவர் பணம் கேட்ட போதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தவங்கெல்லாம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் செட்டியார்கள் சிங்கப்பூரில் அவர் மைய வங்கி ஆரம்பிக்கிறப்போ அவங்க தான் மெயின் இன்வெஸ்டர்ஸ் அந்த பேங்க்குக்கு சென்ட்ரல் பேங்க்குக்கு ஐயா பசும்பன் தேவர் அவர்கள் குரலை ஏற்றுக்கொண்டு இந்திய தேசிய ராணுவத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட இளைஞர்கள் எல்லாம் இளைஞர்கள் நேதாஜி இந்த தமிழை நான் என்ன சொன்னாலும் இவனுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன் ஒன்னே ஒண்ணுதான் நான் இறைவனை வேண்டிக் கொள்ள முடியும் அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நான் தமிழனாக பிறக்க விரும்புகிறேன் இந்திய தேசிய காங்கிரஸ் எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சில் ஆரம்பிக்கிறப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய முதல் அரசியல் தீர்மானம் சென்னையிலிருந்து போன ஐயர் கொடுத்த தீர்மானம் முதல் தீர்மானமே தமிழன் கொடுத்த தீர்மானம் தான் தென்னாப்பிரிக்காவில் மகாத்மா காந்தி போராடினார் தென்னாப்பிரிக்காவினுடைய காந்தியினுடைய போராட்டத்தில் கூட இருந்தவங்க தமிழர்கள் தான் காந்தி எழுதியிருக்கிறார் தமிழர்கள் இல்லைன்னா என் போராட்டம் எல்லாம் தோத்து போயிருக்கும் கடைசி அவருக்கு அவருக்குறாங்க அந்த பேர்வெல்ல அவருக்கு கிடைச்ச அத்தனை கிப்ட் பரிசு பொருட்கள் அவருக்கு கிடைச்ச மாலை சால்வை எல்லாம் இந்த தென்னாப்பிரிக்காவின் தமிழ் சங்க தலைவருக்கு நான் கொடுக்குறேன் ஏன்னா இந்த தமிழை இல்லைன்னா எனக்கு இந்த காந்தி இல்லைன்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட்டு தான் அவர் ஊர் வந்து சேர்ந்தார் எல்லாவற்றிலும் தமிழர்கள் தேசியத்தோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ் சமுதாயம் தேசிய உணர்வுள்ள சமுதாயம் ஆனால் தமிழ் அரசியல் பிரிவினை சொல்கிற ஒரு அரசியல் அடைந்தால் திராவிட நாடு இல்லைன்னா சுடுகாடும்மா என்னடா திராவிட நாடு அடைவேன்னு சொன்னியே இல்லையே பின்னாலே சொன்னமே ரைடர் கொடுத்தமே சுடுகாடு போகணும் அது போயிடும்ல நாங்க அப்படி வீராவேசம் பேசி தமிழை பிரிவினை உள்ளவர்களாக ஏதோ தமிழ் சமுதாயம் இந்தியாவோடு ஒட்டாததாக பேச ஆரம்பிக்கிறப்ப அப்படிதான் பேசுவான் அந்த இந்திய துணைக்கண்டத்தில் கண்டத்தில் அப்படிமா இந்தியன் சப்கான்டினன் இது வெள்ளக்காரன் பேசின வார்த்தை இந்தியன் சப்கான்டினன் இந்தியா துணைக்கண்டம் கண்டம் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்தியா ஒரே நாடு திருநாடு அதை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் யூதர்களுக்கும் பாலஸ்தீன முஸ்லீம்களுக்கும் பிரச்சனை இன்னும் இருபது முப்பது வருஷத்தில் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும் என்ன காரணம் யூதர்கள் பிள்ளை பெற்றுக்கிறதே இல்லை ஒரு பாப்புலேஷன் சஸ்டெயின் ஆகணும்னா ரெண்டு புள்ளி ஒன்று குழந்தை வேணும் அது என்ன ரெண்டு புள்ளி ஒன்று ஒவ்வொரு அம்மாவும் ரெண்டு புள்ளி ஒன்று குழந்தை எப்படி பெற்றுக்கிறது ரெண்டு பெற்றுக்கலாம் இல்லை மூணு பெற்றுக்கலாம் பத்து அம்மா மாதிரி சேர்ந்து இருபத்தோரு பிள்ளை பெற்றுக்கணும் அப்போ தான் இன்னைக்கு பிராமின் சொசைட்டி ரெண்டு பர்சன்ட் இருக்குன்னா இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த ரெண்டு பெர்சென்ட் இருக்கும் நீங்க ரெண்டு ஒன்னே முக்கா ஒன்றரை வந்துச்சுன்னா இந்த ரெண்டு பெர்சென்ட்ங்கிறது ஒன்றரை ஒன்னு முக்கா மாறிடும் அதற்காகவாது அதிகமா குழந்தை பெற்றுக்கலாம் உங்களுக்கு என்னங்க எல்கேஜி யூகேஜி எல்லாம் உங்க புள்ள தாண்டி போயிருச்சு நாங்க எல்கேஜிக்கெல்லாம் எவ்வளவு ஃபீஸ் கட்டுறோம் தெரியுமா ரிசர்வேஷன் வேற இல்லை எங்களுக்கு அப்படிலாம் சொன்னா தாம்பராஸ்க்கு நான் கோரிக்கை வைக்கிறேன் எந்த பிராமண தாய் என் குழந்தைய பொருளாதார காரணத்துக்காக நிறைய குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்றாலோ தாம்பராசுல வளர்த்து கொடுங்க படிக்க வைங்க நீங்க அந்த பொறுப்பு சமுதாயத்துக்கு அவரும் மறுத்துட்டார் பிஜேபி கொண்டு வந்து விட்டுருங்க நான் பாத்துக்கிறேன் அந்த பிள்ளைய படிக்க வச்சு திரும்ப சம்பாதிக்கிறப்ப உங்ககிட்ட கொடுத்துரு அந்த பொண்ணை அந்த பையனை நிறைய குழந்தைகள் வேண்டும் இது ஒரு அமைச்சராக இருந்தால் நான் சொல்ல முடியாது அரசியல்வாதியாக இருக்கிறனால சொல்ல முடியும் குடும்ப கட்டுப்பாடு எனக்கு என்ன பைன் பண்ணாது உமானந்தன் முடியும் நிறைய குழந்தைகள் வேணும் பூர்வீக சொத்து வேணும் பூர்வீக கிராமங்களோட கனெக்டிவிட்டி வேணும் உலகம் எல்லாம் வாஷிங்டன்லயும் சிக்காகோலையும் கலிபோர்னியால உட்காந்துட்டு நம்ம பையன் பரத தான் சொல்றான் இது கலிபோர்னியா களி கலிகண்டே அப்படியா சொல்றான் சிக்காகோல உட்காந்து நான் கேட்பேன் எனக்கு நிறைய பிராமணன் சிக்காகோ உட்காந்துட்டு என்னடா உனக்கு பரத கண்டே இந்தியாவில உட்கார்ந்தா பரத வரிசை பரத கண்ட கோயம்புத்தூர்ல உட்கார்ந்தா அதுக்கு அர்த்தம் இருக்கு இல்ல இல்ல இதையும் ஒரு நாள் பரத கண்டமா மாத்திடுவோம் அப்படிமா